ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லை வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த ஜெர்மன் கரப்பாம்பூச்சின்னு சொல்லக்கூடிய சின்ன கரப்பாம்பூச்சி தான். நான் வந்து என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்கள்லாம் இருக்கிறதுனால இந்த ஹிட்டு ஸ்ப்ரே, இந்த பாச்சை உருண்டை இதெல்லாம் போட்டாலே எனக்கு வந்து ஸ்மெல்லும் ஒத்துக்காது. குழந்தைங்க இப்போ குட்டி பாப்பா எடுத்து வாயில் எதுவும் போட்டுருவான்னா அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணல. ரொம்ப தேடலுக்கு அப்புறம் வந்து ஒரு மருந்து கிடச்சிது. என்னென்னா ஹிட்டு ஆன்டி ரோக்கு ஜெல் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் நியர்பை ஸ்டோரில் வந்து எவ்வளோன்னு கேட்டு பார்த்தேன். த்ரீ டுவெண்ட்டி சொன்னாங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். அமேசானில் வாங்கினேன். இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வந்து வாங்கினேன் டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடி. எப்படின்னா நான் ஒன் வீக் வந்து ஊருக்கு போயிட்டேன். நான் எங்கள் ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்டே சொன்னேன். அவங்க வந்து கிச்சனில் அங்கங்கே வச்சுட்டு எங்கெங்கே ரூமில் ஹாலில் அங்கங்கே வச்சுட்டாங்க. கரப்பான்பூச்சி தொல்லைனா எனக்கு அதுவே வந்து ரொம்ப பெரிய ஒரு டென்ஷனாக ஆகும். அதை பார்க்கும்போது நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் நம்ம தண்ணி குடிக்கிறதுக்காக வந்தோம்னா அவ்வளோ கரப்பான்பூச்சி மொக்கியும் போயிட்டே இருக்கும். ஸோ ஃபைனலாக வந்து இந்த மருந்து போட்டோம். போட்டுட்டு அவங்களும் ஊருக்கு வந்துட்டாங்க. நாங்களும் முன்னாடியே ஊருக்கு போனது போயிட்டோம். திரும்பி வந்து பார்க்கும்போது ஃபுல்லாக இப்படி தான் வந்து செத்து கிடந்தது. அதில் பார்த்திங்கன்னா இது வந்து லேஃப்ட் உள்ள புள்ளி புள்ளியாக தெரியுதுல்ல, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதோட குஞ்சு. குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து நீங்கள் இந்த மருந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு எட்டாமல் மேலே மேலே டாட் டாட்டாக வைங்க. அடுத்த நாளே செத்துடுது. எப்படின்னா இது ஒரு கரப்பாம்பூச்சி இதை வந்து சாப்பிட்டுட்டு இன்னொரு கரப்பாம்பூச்சிக்கிட்ட போகும்போது அதுவும் வந்து செத்துடுது. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கமெண்ட் போட்டுட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஊர்லேருந்து வந்து கிட்டத்தட்ட இப்போ ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆக போகுது. இப்போவும் மருந்து வந்து நாங்கள் கீழேலாம் வைக்கல, மேலே தான் வச்சுருக்கோம். ஏன்னா பாப்பா இருக்கிறதுனால கை வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மருந்து வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு வந்து அப்படியே இருக்கும். ஸோ இப்போயும் வந்து ஒரு ஒரு கரப்பாம்பூச்சி வந்து எங்கேவாது இடுக்கில் இருந்துட்டு வந்துட்டு அதை சாப்பிட்டுட்டு ஒன்று ஒன்று மட்டும் செத்து கிடக்குது. இந்த ஜெர்மன் கரப்பாம்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குன்னா கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா அந்த எல்லா இடத்துலையும் இப்போ ஒரு நோட்டு எடுத்து கீழே தட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அவ்வளோ கரப்பாம்பூச்சி இருக்கும். அந்த மாதிரி நிறைய இருந்தது. இப்போ வந்து வீட்டில் வந்து ஒரு கரப்பாம்பூச்சி கூட இல்லை. நான் வந்து ரொம்ப கரப்பாம்பூச்சி இல்லாதனால ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இது மாதிரி நிறைய ஜெர்மன் கரப்பாம்பூச்சி இருந்ததுன்னா தயவுசெய்து இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்க இருக்க வீடாக இருந்ததுன்னா அந்த மருந்தை வந்து கீழே வைக்காதீங்க. ஏன்னா குட்டி குழந்தையெல்லாம் இருந்ததுன்னா தொட்டு வாயில் வச்சுருவாங்க. ஸோ அவங்கள ரொம்ப தாங்க முடியல அப்படின்னா அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சிட்டு வச்சுட்டு அப்புறம் க்ளீன் பண்ணிடுங்க. அதான் வந்து சேஃபு. இல்லை ஊருக்கெலாம் போக முடியாது அப்படின்னா கரப்பாம்பூச்சி இருக்க இடத்துல உள்ளே வந்து அந்த டோர்லெலாம் இடுக்குக்குள்ளே அந்த மாதிரி வைங்க. அது ஒன்று சாப்பிட்டுட்டு போயிட்டு இன்னொன்று கிட்ட பக்கத்தில் போகும்போதே வந்து இன்னொன்றும் வந்து செத்து போயிருமா. அதான் வந்து இதோட மருந்தோட எஃபெக்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.